ஒரு நடுத்தர குடும்பத்து வீட்டில் நடக்கிற ஒரு பதிவு. மகனுக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கல. ஃபேனை ஆஃப் பண்ணாமல் வெளியே போகிற, ஆள் இல்லாத ரூமில் டிவி ஓடுது பாரு, அதானே, பேனாவை ஸ்டாண்டில் வை, கீழே கிடக்குது பாரு, இப்படியே சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அப்பா அவனை நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல. நேற்று வர வீட்டில் இருந்ததால் அதையெல்லாம் தாங்கி கொள்ள வேண்டியிருந்தது. இன்றைக்கி அவனுக்கு வேலைக்கான நேர்காணலுக்கு அழைப்பு வந்துருச்சு. வேலை கிடைச்சதும் வேறு எங்கேயாவது வெளியூர் போயிடணும், அப்பாவுடைய நச்சரிப்பு குறையும் அப்படின்னு நினச்சிக்கிட்டான். நேர்காணலுக்கு கிளம்புனான். கேட்குற கேள்விக்கு தயங்காமல் தைரியமாக பதில் சொல்லு, தெரியல அப்படின்றதையும் தைரியமாக எதிர்கொள்ளணும் அப்படின்னு செலவுக்கு கூடுதலாக பணம் கொடுத்து வழி அனுப்பி வச்சார் அப்பா. நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டிருந்த முகவரிக்கு வந்து சேர்ந்தான் மகன். கட்டிடத்தின் பெரிய கேட்டில் செக்யூரிட்டி இல்லை. கதவு சற்றே திறந்திருந்ததாலும் அதன் தாழ்பால் மட்டும் வெளியே நீட்டிக்கொண்டு உள்ளே நுழைபவர் மேலே இடிப்பது போல இருந்தது. அதை சரி செய்து கதவை சரியாக சாத்திவிட்டு உள்ளே நுழைந்தான்.
நடைபாதையின் இருபுறமும் அழகு மலர்ச்செடிகள் வரவேற்றன. தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருந்த காவலாளி மோட்டரை அணைப்பதற்காகக் குழாயை அப்படியே போட்டுவிட்டுப் போயிருந்தான். தண்ணீர் செடிகளுக்குப் பாயாமல் நடைபாதையை நனைத்துக் கொண்டிருந்தது. குழாயைக் கையில் எடுத்தவன் செடியின் அடியில் நீர் படும்படி போட்டுவிட்டுக் கடந்து சென்றான். வரவேற்பறையில் யாருமில்லை. நேர்காணல் முதல் தளத்தில் நடைபெறுவதாக அறிவிப்பு வைத்திருந்தார்கள். மெதுவாக மாடிப்படியில் ஏறினான். நேற்று இரவில் போடப்பட்ட விளக்கு காலை பத்து மணியாகியும் எரிந்து கொண்டிருந்தது. விளக்கை அணைக்காமல் செல்கிறாயே என்ற அப்பாவின் கண்டிப்பு காதுக்குள் ஒலிப்பது போல் தெரிய, எரிச்சல் வந்தாலும் படியின் அருகே இருந்த சுவிட்சை இயக்கி விளக்கை அணைத்தான். மாடியில் பெரிய ஹாலில் ஏராளமானவர்கள் இருக்கையில் அமர்ந்திருந்தார்கள். கூட்டத்தைப் பார்த்து மகனுக்கு ஒரே திகைப்பு. நமக்கு இங்கு வேலை கிடைக்குமா என்று மனசாட்சி படபடக்க ஆரம்பித்தது. பதற்றத்துடன் அறைக்குள் நுழைய காலடி வைத்தவன் மிதியடியில் welcome என்ற எழுத்து தலைகீழாக இருந்ததை கவனித்தான். அதையும் வருத்தத்துடனேயே அதை கால்களால் சரி செய்துவிட்டு உள்ளே நுழைந்தான். அறையின் முன்புறத்தில் நேர்காணலுக்கு நிறைய இளைஞர்கள் அமர்ந்திருக்க, பின்பக்கத்தில் பல மின்விசிறிகள் சும்மா சுற்றிக் கொண்டிருந்தன. யாருமே இல்லாமல் ஏன் அறையில் விசிறி ஓடுகிறது என்ற அம்மாவின் கேள்வி காதிற்குள் ஒலிக்க மின்விசிறிகளை அணைத்துவிட்டு மற்ற இளைஞர்களுடன் சென்று அமர்ந்தான். இளைஞர்கள் ஒவ்வொருவராக உள்ளே அழைத்து மற்றொரு வழியாக வெளியே அனுப்பப்பட்டனர். இதனால் என்ன கேள்வி கேட்பார்கள் என்பது மகனுக்குத் தெரியவில்லை. கலக்கத்துடன் நேர்காணல் அதிகாரி முன்பு போய் நின்றான். சர்டிபிகேட்டுகளை வாங்கி பார்த்த அதிகாரி அதை பிரித்துப் பார்க்காமலே, நீங்கள் எப்போது வேலைக்கு வருகிறீர்கள் என்று கேட்டனர். இது நேர்காணலில் கேட்கப்படும் புத்தி கூர்மை கேள்வியா இல்லை வேலை கிடைத்து விட்டதற்கான அறிகுறியா என்று தெரியாமல் குழம்பி நின்றான் மகன். என்ன யோசிக்கிறீர்கள் என்று பாஸ் கேட்டார்.
நாங்கள் இங்கே யாருக்கும் கேள்வி கேட்கவில்லை. கேள்வி பதிலில் ஒருவனின் மேலாண்மை தெரிந்து கொள்வது கடினம். அதனால் செயல்பாட்டின் அடிப்படையில் தேர்வு வைத்துவிட்டு கேமரா மூலம் கண்காணித்தோம்.
இங்கு வந்த எந்த ஒரு இளைஞனுமே தேவையில்லாமல் வீணாகிய நீர், எரிந்த மின்விளக்கு, ஓடிய விசிறி எதையுமே சரி செய்யவில்லை. நீங்கள் ஒருவர்தான் அத்தனையும் சரி செய்துவிட்டு உள்ளே வந்தீர்கள். நாங்கள் உங்களையே தேர்வு செய்திருக்கிறோம் என்றார். அப்பாவின் கண்டிப்பான பழக்க வழக்கங்கள் எப்போதும் அவனுக்கு எரிச்சலையே தந்தது. அந்த ஒழுங்குமுறையே இன்று வேலை வாங்கி தந்திருக்கிறது என்பதை அறிந்தபோது நெகிழ்ச்சியாக இருந்தது. அப்பாவின் மீதுள்ள எரிச்சல் சுத்தமாக தணிந்தது. வேலைக்குச் செல்லும் இடத்திற்கு அப்பாவையும் அழைத்துச் செல்லும் முடிவுடன் சந்தோஷமாக வீடு திரும்பினான் மகன். அப்பா நமக்காக எது செய்தாலும் சொன்னாலும் ஒரு சிறந்த எதிர்காலத்திற்காக மட்டுமே இருக்கும். குழி விழுகையில் வலி என நினைக்கும் எந்த பாறையும் சிலையாகவே போவதில்லை. வலி பொறுத்த சில பாறைகளே சிலையாகி ஒளி கூட்டுகின்றன. நாம் அழகிய சிலையாக உருவாக நமக்குள் இருக்கும் வேண்டாத சில தீய குணங்களை கண்டிப்பால் தண்டிப்பால் சில நேரம் வில்லனாக நமக்கு தெரியும் தந்தை உளி போன்ற வார்த்தைகளால் கட்டுப்படுத்துவதால்தான் நாம் காலரை தூக்கி கொண்டு கண்ணாடி முன் நின்று அவர்கள் உருவாக்கிய சிலையாகிய நம்மை அழகான அழகியாக அழகனாக பார்த்து கொள்வது அந்த தந்தை என்ற உளி செதுக்கிய கைங்கரியமே. தாய் தன் குழந்தையை இடுப்பில் வைத்து கொண்டுதான் பாலூட்டுவாள், தாலாட்டுவாள், கதை சொல்லி தூங்க வைப்பாள். ஆனால் தந்தை அப்படியல்ல. தான் காணாத உலகையும் தன் மகன் காண வேண்டும் என தோள் மீது அமர வைத்து தூக்கி காட்டி கொண்டு போவார். ஒரு சொல் கவிதை அம்மா. அதே ஒரு சொல் சரித்திரம் அப்பா. தாய் கஷ்டப்படுவதை கண்டுபிடித்து விடலாம். தந்தை கஷ்டப்படுவதை பிறர் சொல்லிதான் கண்டுபிடிக்க முடியும். நமக்கு ஐந்து வயதில் ஆசானாகவும் இருபது வயதில் வில்லனாகவும் தெரியும் தந்தை இறந்தவுடன் மட்டுமே கடவுளாக தெரிகிறார். தாய் முதுமையில் மகனிடமோ மகளிடமோ புகுந்து காலத்தை கடத்தி விடுவாள். அந்த வித்தை தந்தைக்கு தெரியாது. கடைசி வரை தனி மனிதன்தான். எனவே தாயோ தந்தையோ உயிருடன் இருக்கும்போது உதாசீனப்படுத்திவிட்டு உருவப்படத்திற்கு கொடுக்கும் ஆடம்பர அபிஷேக ஆராதனைகளை அவர்கள் பெற்று கொண்டதாக நாம் வேண்டுமானால் எண்ணலாம். அவர்கள் ஆன்மா ஏற்றுக்கொள்ளுமா? தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.